Samaniyar நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது தமிழக அரசியல் களம் எப்படி மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு சமீபத்திய நிகழ்வுகள் வந்து பெரிய ஒரு சான்றாக இருக்கு. அதாவது தமிழகத்துல மாற்றம் எப்படி உருவாயிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இதை நம்ம புரிஞ்சுக்கலாம், அப்பட்டமா புரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாக சில நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா, ஒண்ணு திமுக, இல்லைன்னா அதிமுக. இப்ப திமுக வந்து ஆட்சியில இருக்கு அப்படின்னா அதிமுக எதிர்வரிசையில இருக்கும். அடுத்த முறை தி அதிமுக ஆட்சியில வரும், திமுக வந்து எதிர்வரிசையில இருக்கும். அப்ப இப்படி இருக்கும்போது இவங்களை விட்டா அவங்க, அவங்கள விட்டா இவங்க அப்படிங்கிற மாதிரியே அறுபத்தி ஏழுக்கு பிறகு இது வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அறுபத்தி ஏழுல வரும்போது கா காங்கிரஸ் கிட்ட இருந்து அந்த ஆட்சியை கைப்பற்றியது திமுக. ஆனா அறுபத்தி ஏழுக்கு பிறகு திமுக தான் முதல் இருந்துச்சு. அதுல இருந்து உருவானது அதிமுக, எம்ஜிஆர் உருவாக்குனாரு. ஆனா அது உருவாக்கின பிறகு எம்ஜிஆர் காலம் வரைக்கும் திமுக அதிமுக தான். இப்ப எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு பழையபடி ஒரு திமுக உள்ள வந்துச்சு, பழையபடி அதிமுக கையில போச்சு. தொண்ணூத்தி ஆறுல பழையபடி திமுக கையில போச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வரும்போது பழையபடி அதிமுக. இப்படி மாத்தி மாத்தி இவங்க கையில தான் இந்த இவங்க விட்டு அவங்க வேற போக்கிடம் இல்லை நமக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் இல்லை. காமராஜர் அவர்கள் காலத்துக்கு பிறகு காங்கிரஸ் வந்து செத்து போச்சு. அவங்க இருக்கும்போதே பிரிச்சு விட்டாங்க. பிரிச்சு எடுத்து காங்கிரஸை ம அந்த காமராஜரை மதிக்காம அவரை வந்து தெருவில் விட்டுட்டு கடைசியில வந்து காங்கிரஸையும் தெருவில் விட்டுட்டு அப்புறம் இப்போ காமராஜரை தேடி கண்டுபிடிச்சு தூக்கிட்டு அலையிறாங்க. அதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அது இருக்கட்டும். ஏன்னா இவர் மாற்று சக்தி இல்லை. இப்போ இந்த மாற்றத்தை வந்து நம் மக்கள் நம்பிக்கை பெறணும். அப்பதான் வந்து மாற்று சக்தி உருவாக முடியும். அப்ப மக்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு ஆளாக வந்ததுல இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்தார். ஆஹ் அதுக்கு முன்னாடி வந்ததுல யாருமே பெருசா வரல, நம்பிக்கை ஏற்படுற அளவுக்கு வரல. உருவானாங்க. இப்ப மதிமுக கூட பிரிஞ்சு ஒரு இதை உருவாக்கி ஒரு பெரிய எழுச்சி இருக்க மாதிரி எல்லாம் காணிச்சாங்க. ஆனா தொண்ணூத்தி ஆறுல வரும்போது புஷ்வானமா போச்சு, அதில் எதுவுமே இல்லைன்னு ஆகி போச்சு. விஜயகாந்த் அவங்க தனியாவே நின்னார், தனியா நின்று போராடினாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வரும்போது வந்து அவர் கூட்டணி மட்டும் அமைக்காமல் இருந்திருந்தா, என்னுடைய பார்வை, கூட்டணி மட்டும் அதிமுக கூட கூட்டணி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா அவரை மக்கள் அங்கீகரிச்சிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்பட்டுச்சு. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒண்ணு வேணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி வந்துச்சு. ஆனா அதை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க எடுத்த சில முடிவு தவறான முடிவுன்னு நான் சொல்லுவேன். விஜயகாந்த் அவர்கள் எடுத்த முடிவு தவறான முடிவு. அதிமுக அதிமுக கூட்டணிக்குன்னு போனது தவறான முடிவு. தனியாக அவர் நின்றிருந்தார்னா நிச்சயமா அந்த குறிப்பா இந்த ரெண்டு கட்சியினால வந்து உள்ள கூட்டணி வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வரும்போது மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணி உருவாக்குனாங்க. இது மாதிரியான ஒரு இதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு வந்து அவருக்கு தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா அது வந்து கூட்டணியோ தனியாக தனியா நின்னே வந்துட்டாரு. ஒரு கூட்டணி கூட அமைச்சிருந்தாருன்னா இன்னும் ஒரு மக்களுக்கு நம்பிக்கை பெறக்கூடியது ஒரு நல்ல வாய்ப்பா அமைஞ்சிருக்குங்கிறது என்னுடைய பார்வை. அதை அவர் தவற விட்டதுனால அவருக்கு வந்த ஆதரவெல்லாம் சேர்த்து அன்னைக்கு அவங்க ஜெல்வி செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா கரெக்டா சாதுரியமா காரியம் நடத்து நகர்த்தினாங்க.
விஜயகாந்தை உள்ள கொண்டு வந்தாங்க. அதோட விஜயகாந்தனுடைய ஆதரவு எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து ஆட்சி பிடிச்சாங்க. ஆஹ் இதனால விஜயகாந்துக்கு அந்த அதுக்கு பிறகு அவர் தனியா முதலமைச்சருங்கிற இடத்துக்கு வர முடியாம போச்சுது. இடையில வந்து வந்தது வந்து இவர் வந்தாரு, சீமான். கடைசியில அது ஒரு குடிகாரன், இவரை நம்பி இவரை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலையில கொண்டு விட்டுட்டாரு. அவரை தம் நம்பி வந்த தம்பிகளையும் வந்து அம்போனி விட்டுட்டு போயிட்ட கதையா தான் அவருக்கு கதை அமைஞ்சு போச்சுது. அப்ப தமிழகத்துல எந்த ஆல்டர்னேட்டிவும் இல்லாம ஒரு மாற்று சக்தி இல்லாத அளவுக்கு தான் இதுவரைக்கும் உள்ள தமிழக அரசியல் சுதந்திரத்துக்கு சுதந்திர இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் இது வரைக்கும் நம்ம ஓடிட்டு இருந்தோம். இப்பதான் குறிப்பாக இந்த திராவிடியா மாடல் கட்சிகளுக்கு மாற்றாக பாஜகங்கிற ஒரு கட்சி மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதுவும் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்த பிறகு. அதுக்கு முன்னாடி BJP எங்கே இருக்கிறது கேட்டவங்களுக்கெல்லாம் BJP இப்ப எங்கே இல்லைன்னு கேட்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அது கன்னியாகுமரியா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ராமா ராமநாதபுரத்துல ராமேஸ்வரமா இருந்தாலும் சரிதான், இல்லை தென்காசி பக்கமா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா கொங்கு மண்டலத்துல கோயம்புத்தூர் பகுதியில கொஞ்சம், திருப்பூர்ல கொஞ்சம், இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த கட்சி இப்படிதான் அங்கதான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, அங்கங்க கொஞ்சம் பேக்கு பேக்கா கொஞ்சம் பேட்ச் பேட்சா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இன்ன விட நோட்டாவுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னு என்னெல்லாம கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது விஸ்வரூபம் எடுத்து தமிழகம் முழுக்க ஒரு பெரிய ஒரு சக்தியாக உருவாயிட்டு இந்த சூழல், இந்த ஒரு மாற்றத்தை நோக்கிய நகர்வுக்கு அடித்தளமிட்டவர் முக்கியமான ஒரு ஆளா இருக்கக்கூடியவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ். அதுல எந்த மாற்று சக்தி மாற்று கருத்தும் கிடையாது. அதுல எண்மண் எண்மண்கள் யாத்திரை வந்து மிகப்பெரிய அளவில் அதுக்கு கை கொடுத்துருக்கு. மக்கள்ல கிராமப்புறம் வரைக்கும் கொண்டு சேர்த்திருக்கு. ஒன்று பாஜகவை வளர்த்துருக்கு, இன்னைக்கு மோ இன்னொன்று மோடிக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பத்தை உடைச்சிருக்கார் மனுஷன். உடைச்சி மோடி வந்து நல்லவர் தான், அன்னைக்கு வரைக்கும் நாம எல்லாம் உயிரோடு இருக்கோம்னா அது மோடி போட்ட அந்த தடுப்பூசினாலதான் நம்ம இன்னைக்கு உயிரோடே இருக்கோம். அப்ப நம்மளை உயிரை காப்பாத்தின மா மனிதரே அவரு தான். உலக அளவுல இந்தியாவை உயர்த்தினதும் மோடி தான் அப்படிங்கிறத இப்ப எல்லாரும் நல்லா புரிய ஆரம்பிச்சாங்க. இதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய உழைப்பு ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சது. இதனாலதான் இப்பதான் முக்கியமான விஷயம், இதனாலதான் திமுகவினுடைய சிட்டிங் எம்பிஏ பாஜகல வந்து சேர்ந்தார். என்னடா நமக்கு தெரியாத விஷயம். ஆமாங்க, அதை வெளியே தெரியாம வச்சிருக்காங்க. யார் தெரியுமா? பாரிவேந்தர். பாரிவேந்தர் வந்து திமுக உதயசூரியன் சின்னத்துல இருந்து வெற்றி பெற்ற வெற்றி பெற்று எம்பிஏ இன்னைக்கு வரைக்கும் எம்பிஏ இருக்கக்கூடிய ஒரு பாரிவேந்தர், பச்சை முத்து என்கிற பாரிவேந்தர். அவர் வந்து திமுகவில இருந்து வெளியேறி பாஜக அணிக்கு வந்தார். அணிக்கு வந்து பாஜக அணியில தான் இப்ப இருக்கார். ஆனா அவர் வந்து திமுக எம்பி, இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அவர் வந்தாரு? பாஜக தான் சரியான கட்சி, பாஜக தலைமை. அவர் வரும்போது ஒன்றும் பா பாமக இன்னைக்கு வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, ஆனா இங்கதான் வராங்கிறது உறுதி தான், அவ்வளவுதானே. ஆனா அன்னைக்கு வரும்போது அவர் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணியில கூட போகலாமே, அந்த சூழ்நிலையில கூட அவர் தைரியமா வந்தாரு. ஏசி சண்முகம் வந்தாரு. ஏசி சண்முகம் சரி இந்த பக்கம் தான் ஏற்கனவே இருந்தாருன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா பாரிவேந்தர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் திமுகவில நின்று கழிந்த தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி ஆனவர்.
அந்த உதயசூரியன் சிம்பல்ல நின்று வெற்றி பெற்றவர். திமுக அதிகாரப்பூர்வமா அவர் திமுக எம்பி. அப்ப திமுகவில இருந்து ஒரு எம்பியே பாஜகவுக்கு வந்திருக்காரா இல்லையா? அப்ப வந்திருக்காரு. வந்திருக்காருன்னா பாஜக வந்து உடைய வளர்ச்சியை உன்னிப்பா கவனிச்சவங்க எல்லாருமே அதை நோக்கி வந்தாங்க. அதனால ஏற்கனவே வந்து டிடிவி தினகரன், அப்புறம் சசிகலா, அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், இவங்களுடைய ஆதரவு, இவங்க பாஜக பக்கம் தான் இருக்க போறாங்கிறது முதே ஒரு உறுதியாகி போச்சுது. அவங்க சில விஷயம் காரணங்கள்லாம் அதை உடனடியாக அறிவிக்காம இருந்தாங்களே தவிர கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு இப்ப டிடிவி தினகரனும் உறுதியா சொல்லிட்டு போயிட்டாரு, அறிவிச்சிட்டாரு. என்ன அடுத்த ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அடு அவருடைய பேச்சுவார்த்தையில முடிச்ச பிறகு அவரும் அதை ஏற்றுக்கிட்டு அவ ஏன்னா அவங்களுக்கு வேற திமுகவுடைய போய் கூட்டணி வைக்க முடியும் அப்படி இல்லை. இன்னொன்று முக்கியமான நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு, உண்மையான அதிமுக நாங்க தான் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்களுக்கு அது பாஜக அணியில நின்னாதான் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற்றால்தான் நம்ம அதை சாதிக்க முடியுங்கிறதுல உறுதியா இருக்காங்க, தெளிவாகவும் இருக்காங்க, புரிதல் கரெக்டு தான் அது. அந்த அடிப்படையில் அவங்க. அப்புறம் வந்து ஒரு நேர்மைக்கு பேர் போன ஒரு ஆள் ஜி கே வாசன், அந்த ஐயா, அவர் வந்து தமாக வந்து பாஜக கூட தான் அணி அப்படிங்கிறத எவ்வளமோ வலை வீசி பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. பல காரணங்கள் இருக்கு. அவர் கேட்க அவருக்கும் ஒரு மரியாதை, அவருக்கு மேலேயும் ஒரு மரியாதை வச்சிருந்தவர் தான் ஜி கே வாசன் அவர்கள். இருந்தாலும் அவர் அதையும் தாண்டி பிரதமருக்கு மேல உள்ள மரியாதை, இன்னொன்னு தமிழகத்துல ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்க, அரசியல் மாற்றத்தை உருவாக்குறது பாஜக தலைமையில நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டனால சரி இந்த அணியில தான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டாரு. அதுக்கு பிறகு வந்து ஜான் பாண்டியன் ஏற்கனவே தெளிவாக உள்ள இருக்காரு. அப்புறம் வந்து யா இவர் நம்ம தேவநாதன் யாதவ் அவரும் வந்து பாஜக இதுல வந்துட்டார். இப்போ ஏசி சண்முகம் வந்துட்டாரு, இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. மிச்ச மீதி கொஞ்சம் ஊசலாட்டத்துல வருவாங்களா மாட்டாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்தது பாமக ஒண்ணு, அப்புறம் தேமுதிக. பாமக இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நிலவரப்படி பாஜக அணி தான். அது எத்தனை சீட்டுங்கிறது எட்டா ஒன்பதா அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா வந்து அவங்க ஆல்மோஸ்ட் அதை நிறைவுக்கு வந்துட்டாங்க. அதனால உறுதிப்படுத்தி வெளி வெளிப்படையாக அறிவிக்க வேண்டியதுதான். அது ஒன்று ரெண்டு நாளையில அதை அறிவிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இன்னைக்கு கூட அறிவிக்கலாம் அந்த சூழ்நிலையில. இது பாமகவினுடைய நிலைப்பாடு. அப்புறம் மிச்சம் இன்னும் ஒரே ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா, வெளியே இருக்கு அப்படின்னு சொன்னா தேமுதிக தான். தேமுதிகவும் வந்து பாமா பாஜக அணியில இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறாங்களே ஒழிய, பேச்சுவார்த்தை என்னவோ எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில போற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை உருவாக்குனாங்க. அதை மாதிரி செய்திகள்லாம் வெளியே சொன்னாங்க, பேசுனாங்க, வச்சாங்கன்னு வெளியே வெளிப்படையாவே பிரேமலதா இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா பாஜக அணியில வந்து அவங்களுடைய அந்த டிமாண்டை வந்து இன்க்ரீஸ் பண்றது, கேட்ட தொகுதி கிடைக்கணும், கேட்ட நம்பர் எண்ணிக்கையில சீட்டு கிடைக்கணுங்கிறதுனால அவங்க அந்த மாதிரியான ஒரு முயற்சி எடுத்தாங்கன்னு தான் என்னுடைய சாமானியனா என்னுடைய பார்வை அதுதான். அதனால முயற்சி பண்ண அது அவங்களுடைய கட்சியினுடைய இது, அவங்க பண்றது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லா கட்சிக்காரங்களும் அவங்க வந்து நிறைய சீட்டு வரணும், நிறைய இடத்துல நிற்கணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணுவாங்க, முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஆஹ் பாஜக அணி வந்து வலுவான ஒரு மாற்று சக்திங்கிற நிலைமைக்கு வந்துட்டு இப்போ அப்படியே நீங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அது வந்து நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருக்கேன், தொழில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெருவும் திண்ணையுமா தான் போவார். இந்த வார்த்தையை நான் சொல்லிட்டே இருக்கேன், இப்பவும் சொல்லுவேன். கண்டிப்பா ரெண்டு மாசம் கழிச்சு நான் சொன்னது நடந்துச்சா இல்லையாங்கிறதே நான் கரு கண்டிப்பா உங்ககிட்ட நான் பேசுவேன். தெருவும் திண்ணையுமா தான் போவார்.
ஏன்னா யாருக்காவது ஒருத்தங்கிட்ட அவர் நல்லவங்களா இருந்திருக்கணும், நல்லவரா இருந்து நடந்திருக்கணும். அவருக்கு முதலமைச்சர் நாற்காலியை விட்டு கொடுத்தது யாரு? சசிகலா. அதை நம்ம மறந்துட முடியாது. அந்த அம்மாவுக்கு மேல ஆயிரம் குற்றச்சாட்டு சொல்லுங்க, அதெல்லாம் வேற கதை. ஆனா அந்த சீட்டை கொடுத்தது அவங்க தான் கொடுத்தாங்க. அப்போ முதலமைச்சராக உங்களை உருவாக்குனவங்களுக்கே நீங்க நன்றி விசுவாசமா இல்லை, அவங்களையும் நீங்க அவங்களுக்கு நீங்க துரோக சரித்திரத்தை தான் எழுதுனீங்க, துரோகம் தான் பண்ணீங்க. சரி, நாலு வருஷம் நீங்க முதலமைச்சர் நாற்காலியில கண்டினியூ பண்றதுக்கு யாரு காரணம்? முக்கியமான ஒரு காரணம் வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, அவருக்கும் துரோகம் தான் பண்ணீங்க. சரி, உங்களுக்கு இந்த நாலு வருஷமும் அந்த அதிமுக வந்து ரெண்டா பிளவுபடக்கூடாது, ஒன்னா தான் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி மல்லு கட்டி பிடிச்சி இழுத்து வச்சு பேசி எல்லாம் சரி கட்டி இதெல்லாம் காப்பாத்தி கொண்டு வந்தது யாரு? பிரதமர் Narendra modi அவர்கள். அவருக்கும் நீங்க துரோகம் தான் பண்ணீங்க, அவருக்கு விசுவாசமா இல்லை. அதுக்கு கூட இருந்து எல்லாம் பண்ணது வந்து திரு அமித்ஷா அவர்கள். அவருக்கும் நீங்க நல்ல விதமா பண்ணல, அவருக்கும் துரோகம் தான் பண்ணீங்க. சரி, உங்க கட்சியினுடைய அதிமுகவினுடைய தொண்டர்களுக்காவது நீங்க நல்லவங்களா இருந்தீங்க, தொண்டர்களுக்கும் துரோகம் தான் பண்ணீங்க. ஏன்னா நீங்க எல்லாமே அந்த கட்சியை ஆட்டே போடணும், அதை அபகரிக்கணுங்கிறதுல தான் நீங்க இருந்தீங்களே ஒழிய மக்களுடைய மனநிலையோ இல்லைன்னா அரசியல் சூழலோ இல்லைன்னா அதிமுக தொண்டர்களுடைய மனநிலையோ எம்ஜிஆர் விசுவாசிகளை பத்தியோ இல்லை அந்த மாதிரி ஜெயலலிதா அவர்களுடைய விசுவாச பத்தி விசுவாசிகளை பத்தியோ நீங்க கவலைப்படல. அதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து தனி மரமா நீங்க நின்றுட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி யார் வந்திருக்காங்க? எஸ்டிபிஐங்கிற ஒரு பயங்கரவாத கட்சி உங்க கூட வந்திருக்கு. ஏன்னா அது கூட தாய் கழகம் என்னது? P F I, Popular Front of India. அது என்னது? தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு. அதனுடைய குழந்தை தான் இது. இதை ஏன் தடை பண்ணாம வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி, அது கூட தான் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க. சரி, வேற யாரும் உங்ககிட்ட இருக்காங்க? புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி உங்களுக்கு ஆதரவா உங்க பக்கம் வந்திருக்காரு. ரைட்டு, உங்களை நம்பி வந்தவங்களும் சேர்ந்து தான் ஒன்றும் இல்லாமல் போவாங்கிறதுக்கு இப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய இதாக இருக்க போகுது. சரி, ஓகே. அடுத்த கட்டமாக வேற யாரும் உங்களை நம்பி வந்திருக்கா? புதிய பாரதம். அந்த புதிய பாரதம்னா என்னது? அந்த கட்சி எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த கட்சியினுடைய ஜெகன்மூர்த்தி அவர் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவர் ரெட்டைலை சிம்பல் திமுக எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ ஆகவே ஆயிருக்கார். ரெட்டைலை சிம்பல் வெற்றி பெற்றவர். அப்போ அதனால அந்த விசுவாசத்துக்காக வெளியே போக முடியாது, போனால் எம்எல்ஏ பதவி போயிடும். அப்போ அதனால அவர் வந்து உங்களுக்கு ஆதரிச்சிருக்காரு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து பறையர் சமுதாயத்தில் சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட கும்மிடி பூண்டி வரைக்கும் ஒரு ஒரு அளவுக்கு நல்ல ஒரு நிறைய கிராமங்கள்ல அந்த சமுதாய மக்கள் வந்து ஆதரவோடு இருக்காங்க. சரி, ஆனால் அது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குமாங்கிறது அந்த இடத்துல இல்லை. ஆனால் இருக்காங்க, கொஞ்சம் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இவ்வளோ தானங்க சார். இதை வச்சு எப்படி நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெறுவீங்க? அதாவது மன்சூர் அலிகான் ஒரு கட்சி ஆரம்பிச்சார், யாருக்குமே தெரியாது. நடிகர் மன்சூர் அலிகான் அவர் போகாத கட்சியே கிடையாது. அது வேற கதை, வேற கதை. இன்னும் சில சம்பவங்கள் கூட உண்டு. சரி, நாகரிகம் கருதி அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து அவர் வந்து எல்லா கட்சிக்கும் போனார். கடைசியில் வந்து அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அங்கே சோறு எழுத்துலாம் எழுதுனாங்க. அந்த கொஞ்சம் போஸ்டர்லாம் அடிச்சு ஓட்டுனாங்க சென்னையில் குறிப்பிட்ட பகுதிகளில். நான் கூட திடீர்னு பார்த்தேன், என்னடா இவர் எப்போ கட்சி ஆரம்பிச்சாருன்னு எனக்கு தோணுச்சுது. அப்போ வெளியே யாருக்குமே தெரியாது. அந்த கட்சிக்கு வந்து இப்போ கூட்டணி வச்சிருக்கு. இது கூட எடப்பாடி பழனிசாமி கூட. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுகங்கிற பேரை அவங்க தான் வச்சிருக்காங்க.
அதனுடைய அலுவலகத்தை அதிகாரப்பூர்வமா அவர் தான் வச்சிருக்காரு. அதனுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லி திரு எடப்பாடி பழனிசாமி நான் தான் சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேரை இவரே போட்டு, அந்த ரெண்டாயிரத்தி நானூறு விலைக்கு வாங்கி இவரே போட்டு, அந்த ரெண்டாயிரத்தி நானூறு பேரை ஓட்டு போட்டு இவரை பொதுச் செயலாளர்னு வச்சிருக்காங்க. அது கட்சியினுடைய பயிலாப்படி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் பொதுச் செயலாளர். அப்படிதான் வச்சிருக்காரு எம்ஜிஆர். அதை தான் ஜெயலலிதாவும் கடைபிடிச்சாங்க. இவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் மாத்திட்டாங்க. சரி இருக்குடா. இப்ப இவ இப்படி இவருக்காக திரு அதாவது மன்சூர் அலிகான் வரவுக்காக திரு அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி வந்து விழி மேல் வழி மேல் விழி வைத்து காத்திருந்தார். காத்திருந்து நமக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு கட்சி வந்துட்டியா, அதோட நம்ம கூட்டணி வச்சு இந்த மாதிரி இருந்தார். இது அப்படியே கொஞ்சம் முன்னாடி போங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து அப்ப அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த போது எந்த கட்சியா இருக்கட்டுங்க, பாஜகவே இருக்கட்டும், போயஸ் கார்டன்ல போய் காத்து இருந்தாங்களா இல்லையா? தேசிய தலைவர்கள் எல்லாம் அங்க வந்து வெயிட் பண்ணாங்களா இல்லையா? யதார்த்தம் அந்த அந்த கட்ஸ், அந்த கட்சியினுடைய பலம் இன்னைக்கு எப்படி பலவீனமா போச்சு பாருங்க. ஒண்ணு இல்லாம கட்டமண்ணா போச்சு பாருங்களேன். தலைமை சரியில்லைன்னா இப்படிதாங்க இருக்கும். அதே சமயத்துல இந்த பக்கம் பாருங்க, பாஜகவினுடைய மாநில தலைவராக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்தாரு. வந்த பிறகு பாருங்க, சட்டையை தூக்கி விட்டுட்டு நிக்கிறாங்க ஒவ்வொரு பாஜக தொண்டரும், ஒவ்வொரு ஆதரவாளர்களும் தைரியமா வெளியே வந்து பேசுறாங்க. அப்ப இப்படி இருக்கணும் ஒரு தலைவன்னா, தலைமைன்னா இதுதான், தலைமையினுடைய அடையாளம்னா இதுதான், இலக்கணம்னா இதுதான். அந்த அளவுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய வீச்சம், அவருடைய பேச்சு, அவருடைய வீச்சு, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நடை உடை, அவருடைய கடந்த கால வாழ்க்கை, நிகழ்கால வாழ்க்கை, நேர்மை எல்லாமே அவருக்கு வந்து, அதாவது பன்னெண்டு பொருத்தம்னு சொல்லுவாங்கல்ல ஒரு மணமகன் மன திருமணத்துக்கு, அதை மாதிரி தான் ஒரு அரசியல் தலைவருக்கு பன்னிரெண்டு பொருத்தம் அப்படின்னு சொன்ன என்ன சொன்னீங்க அப்படின்னு இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பொருத்தமும் அச்சு அசலா அப்படியே பொருந்தி இருக்கு அப்படின்னு சொன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான் சொல்ல முடியும் இன்றைய தமிழக அரசியல்ல. கடந்த காலத்தை விட்டுருங்க, காமராஜர்லாம் இருந்திருக்காரு, மிகப்பெரிய உயரத்துல இருந்திருக்காங்க, அதனால அதை விட்டுருங்க. இப்போ நிகழ்காலத்துல எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா வேற யாருக்கும் இந்த மாதிரி பண்போ, இந்த மாதிரி தலைமைக்கினுடைய தகுதியோ வேற யாருக்கும் இந்த அளவு பொருத்தமான தகுதி வேற யாரும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அரசியல்னா சாக்கடைன்னு சொல்லிட்டு இருந்த படிச்ச மக்கள் எல்லாம் இப்ப அரசியலை பத்தி பேசுறாங்களே, தமிழகத்துல பேசுறாங்க, உலக அளவுல பேசுறாங்களே தமிழர்கள். அரசியல்னா சாக்கடை, அதே என்னென்ன பண்ணிட்டு போறாங்கப்பா விடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போனதுதான் இந்த கள்ளன், அதாவது கொள்ளை கூட்டமெல்லாம் அரசு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காரணமே, அரசியலுக்கு வர்றதுக்கு காரணமே அதான் காரணம். யாருமே நம்ம உள்ள நுழையலை. நம்ம வந்து அர அரசியல்னாலே ஒரு தீண்டத்தகாத ஒரு பொருள் இது மாதிரி விட்டுட்டோம். விட்டதுனால படித்த மக்கள் எல்லாம் ஒதுங்குனால அந்த இடைவெளியை பயன்படுத்தி தான் எட்டாம் கிளாஸ் படித்தவன், ஆறாம் கிளாஸ் படித்தவன் எல்லாம் அமைச்சராகி உட்காந்துட்டு தாலி அறுத்துட்டு இருக்காங்க. இப்போ கூட அதான் நடந்துட்டு இருக்கு. தகுதி இல்லாதவங்களெல்லாம் அமைச்சராக இருக்காங்க. அப்ப என்ன நடக்கும்? கொள்ளதான் அடிப்பான்.
அவங்க மக்களை பத்தி எப்படி கவலைப்படுவாங்க? இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் அண்ணாமலையுடைய விஸ்வரூபம் வந்துச்சு. அந்த விஸ்வரூபத்தினுடைய எழுச்சினால மக்கள் ஆதரவுனால மற்ற கட்சிகளும் வந்து சரியா புரிஞ்சுக்கிட்டதுனால அண்ணா அண்ணாமலை அவர்கள் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான ஒரு கூட்டணியை இப்ப அமைச்சிட்டார், கட்டமைச்சிட்டார். கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த அணியெல்லாம் சேர்ந்து இதுல வரும்னு நான் எதிர்பார்த்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரி தானங்க வந்திருக்கு. இது வரைக்கும் உள்ள கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்த்ததுல உள்ள இல்லைன்னு சொன்னீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமி இல்லை, அவர் வந்து உள்ளதான் இருப்பாரு, என்னதான் பேசினாலும் வருவார்னு எதிர்பார்த்தேன். சரி, அது அவருக்கு ஒரு விருப்பம். அது டாக்டர் கிருஷ்ணசாமி இல்லை, அவர் மட்டும்தான் இல்லை. பாக்கி நீங்க பார்த்தீங்கன்னா நான் சொன்னது எல்லாருமே அப்படியே தான் வந்திருக்காங்க. தேமுதிக அடுத்து வரோம், அவ்வளவுதான். பேச்சுவார்த்தை தான் நடக்குது. அதனால அவங்களுக்கு வேற போக்கிடு போக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட போனா சீட்டு கிடைக்கும், நிறைய சீட்ல போட்டியிடலாம். அதே மாதிரி பணம் கூட நீங்க செலவுக்குன்னு சொல்லி நிறைய பணத்தை வாரி வாரி இறைக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. ஏன்னா அவரு இப்போ வாழ்வா தாழ்வாங்கிறதுல இருக்கனால வந்தது வரைக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கொடுத்துக்கெல்லாம் தயாரா தான் இருக்காரு. ஆனா என்ன பிரயோஜனம், சீட்டு வெற்றி பெறாதே. அப்ப கட்சியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிருமே. இதுதானே பல இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். அது மாதிரி ஒரு நிர்பந்தம். இது என்ன பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு மட்டும் தெரியாதா என்ன? அவங்களுக்கு நன்றாகவே தெரியும் இது. அதனாலதான் அவங்க அவங்களுடைய டிமாண்டு எப்பவுமே அவங்க பேரம் பேசக்கூடியவங்க. அதனால அது தெளிவாக தான் பேசுறாங்க. அது அவங்க கட்சியை சார்ந்து நிற்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதனால அது பாஜக அணியில வர்றதுதான் வாய்ப்பு. ஒருவேளை அவங்க வராம போனாலும் இங்க ஒரு பெரிய இழப்பா இருக்கதா எனக்கு தெரியல, எனக்கு அப்படி தோணலை. பாஜக அணியில அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம், பாஜகவுக்கும் லாபம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. கூட்டணின்னு சொல்ல ஒரு பலம் கிடைக்க தான் செய்யும். அது சின்ன அளவுல ஒரு பலமா இருந்தாலும் பலம் தானே, அதை நம்ம நிராகரிக்க முடியாது. அது ஒரு இன்னும் ஒரு மக்கள் மத்தியிலையும் ஒரு பேசப்படக்கூடிய ஒரு இதாயிரும். இப்போ என்னன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து Edappadi Palaniswami out of field ஆயிடுவாரு. அடுத்த இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த எலெக்ஷன்ல பல தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுக்கு வந்து மூன்றாவது இடம் நாலாவது இடத்துக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்போ நான் இப்போ முதல் இடத்துல பாஜக வருது, ரெண்டாவது இடத்துல திமுக வருது அப்படின்னா, இல்லை அதுக்கு கூட்டணி கட்சி வருதுன்னா மூணாவது இடத்துல பிடிச்சா கூட கொஞ்சம் நாகரிக கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும். மூணாவது இடம் பல இடத்துல வந்து நாம் தமிழர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் தான் வரும். அவரும் ஆட் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறுத்தக்கூடிய வேட்பாளர் நாலாவது இடத்துக்கு போயிடுவாங்க கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில. இன்னும் இறுதி வேட்பாளர்லாம் வந்த பிறகு நம்ம மற்ற தொகுதியும் பேசலாம். இப்படி நாலாவது இடத்துக்கு போனா இவருக்கு என்ன மரியாதை இருக்கும்? அதாவது மக்கள் மக்களால நிராகரிக்கப்பட்டவர் எடப்பாடி. அவரு அவரு பாஜ திமு அதிமுகனுடைய தலைமையேற்ற பிறகு நீங்க நடந்த ஏதாவது ஒரு தேர்தல் அவர் பெரிய அளவுல சக்சஸ் பண்ணாருன்னு சொல்லுங்க, வராது, தோல்விதான். அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி அவங்க ஏரியா தானே சார். அவர் வந்து எடப்பாடிக்காரரு, இது ஈரோடுல கிழக்குல சட்டமன்ற தொகுதி இது. இவங்க வந்து ஜெயலலிதா கூட நாங்கள் வந்து ரொம்ப வருஷமா இருந்திருக்கோம், எங்களுக்கு இது அனுபவம் இருக்கு, எங்க ஊர்ல என்ன இருக்கு, பூத்துல எவ்வளவு ஓட்டுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னா நல்லா வாய் சவடால அடிச்சுட்டு இருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த தொகுதியை வெட்டி வச்சு வெற்றி பெற வச்சிருக்க வேண்டியது தானே. திமுக காரங்க பணம் கொடுத்தாங்க, உங்க மட்டும் உங்கள்கிட்ட மட்டும் பணம் இல்லையா? நீங்க இப்போ என்ன பிச்சை எடுத்துட்டு உங்ககிட்ட நிறைய பணம் வச்சிருக்க தானே செய்தீங்க. அந்த இடத்துல நீங்க வெற்றி பெற்றீங்கன்னா உங்களுடைய லெவல் வேற மாதிரி ஆயிருக்கும்ல, அது உங்களுக்கே தெரியும்ல. அதுக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களெல்லாம் கையெழுத்து போட வச்சு அந்த ரெட்டையில சிம்பலை வாங்குறதுக்கெல்லாம் கரெக்டாக செய்தீங்க. அப்புறம் அவரை கட்சி கொண்டு ஏன் நீக்கினீங்க?
அவரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க, தினகரனையும் நீக்கிட்டீங்க, அப்புறம் அந்த அம்மா சசிகலாவையும் கட்சியை விட்டு நீக்கிவிட்டீங்க, எல்லாத்தையும் கட்சியை விட்டு வெளியே தள்ளிட்டீங்க. இப்போ யார் தான் உங்க கூட இருக்காங்க? ஏதோ இந்த கே பி முனுசாமியும் சி வி சண்முகமும் ஜெயக்குமாரும் மூணு பேரும் தான் உங்க கட்சியில இருக்காங்க, அப்படிதானே? வேற யாரும் இருக்க மாதிரி யாரும் இருக்காங்க? பொன்னையன் ஒருத்தர் இருக்கார், தவறா விட்டுட்டேன், அவரு ஒருத்தர் இருக்கார். உங்களை நம்பி எவன் ஓட்டு போடுவான்? நம்ப வே- யோசிக்க வேண்டாம். நீங்க தவறான ஒரு முடிவு எடுத்தா என்ன நடக்குங்கிறது எடப்பாடி பழனிசாமி ரெண்டு மாசம் கழிச்சு பார்க்க போறாரு. தவறான முடிவு. அதாவது பாஜகவில் அனுசரிச்சு அவர் கூட்டணிக்குள்ள இருந்திருந்தாருன்னா அதிமுகங்கிறது நாங்க தான், நாங்க தான் வலுவான கட்சி, நாங்க தான் பெரிய கட்சின்னு சொல்லிட்டு நல்ல அழகா மக்கள் மத்தியில பதிய வச்சிருக்க முடியும். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய உழைப்பெல்லாம் நீங்க வந்து அறுவடை பண்ணிட்டு போயிருக்க முடியும். வெளிப்படையா சொன்னா இதுதான் உண்மை. ஆனா நீங்க எடுத்த தவறான முடிவுனால முதலமைச்சராக தொடரக்கூடிய தகுதியை கூட நீங்க இழந்தீங்க. நீங்க அந்த இடத்துல அமித்ஷா அவர்கள் சொன்னதை ஏத்துக்கிட்டு தினகரன் அவர்களை நீங்க கூட்டணியிலேயாவது இருந்துட்டு போட்டுன்னு சொன்னாங்களா அந்த இடத்துல, சரி அந்த பக்கம் நான் இருக்கேன், நீ இந்த பக்கம் இருக்கிற மாதிரி பாஜக அணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில எடப்பாடி ஒரு பக்கம் இருக்காரு, ச இவர் ஒரு பக்கம் இருக்காரு. அந்த எடப்பாடி தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும்போது வேண்டாம், வேற வெளிப்படையா சொல்ல முடியாதுன்னா சரி இருந்து நீ ஒளிஞ்சு போட்டுன்னு சொல்லிட்டு தினகரனே ஒத்துக்கிட்டு உள்ள வர்றதுக்கு தயாரான சூழ்நிலையில நீங்க வந்து ஒத்துக்க ஏத்துக்கல. நீங்க ரொம்ப அசட்டு துணிச்சல்ல ஆஹ் பண்ணீங்க. பண்ணதுல ஒரு பெரிய தமிழர்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் ஒண்ணு பிறந்துச்சு. என்ன அப்படின்னா திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததுனால தமிழருக்கு எங்க விடிவு காலம் கிடைச்சுன்னு நீங்க கேட்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததுனாலதான் இந்த ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத இந்த கும்பல் ஆட்சியில உட்கார்ந்ததுனாலதான் பாஜக அதே சூழ்நிலையில பாஜகவினுடைய மாநில தலைவராக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்ததுனாலதான் இவர் வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு ஒரு சூழ்நிலை அமைஞ்சுது. அப்படி அதை கரெக்டா பயன்படுத்தினாரு. திமுகவை வீழ்த்தக்கூடியது ஒரு வேலைன்னா பா மக்கள் மத்தியில பாஜக வளர்த்தது இன்னொரு வேலையா மாறிச்சுது. இதுவே நீங்க வந்து திருப்பி ஒருக்கா யோசித்து பாருங்க, வேற மாதிரி யோசித்து பாருங்க. கழிஞ்ச தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள் சொன்னதை கேட்டுட்டு தினகரனையும் உள்ள வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திச்சிருந்தாருன்னா என்ன ஆகும்? அந்த தென் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்பாங்க. வெற்றி பெற்றா என்ன ஆகும்? எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் அமைச்சராக இருப்பாரு, முதலமைச்சராக இருப்பாரு. வேணா பாஜகவில் உள்ளவங்களுக்கு ரெண்டு பேரும் அமைச்சராக இருக்காருன்னு வச்சுக்கலாம், அமைச்சராக்கிடுவாரு. இல்லை கூட்டணியில கூட்டணி மந்திரி சபையை அமைஞ்சா கூட அவர் தானே முதலமைச்சராக இருக்க வாய்ப்பு வந்திருக்கும். ஏன்னா என்கிட்ட தான் நிறைய எம்எல்ஏ இருக்குன்னு சொல்லியிருப்பாரு, அவரே முதலமைச்சராக இருப்பாரு. இப்போ அண்ணாது அண்ணாமலை இல்லை, யாரை கொண்டு பாஜகவினுடைய மாநில தலைவரை வச்சிருந்தாலும் இங்கே எதுவுமே செய்ய முடியாம இருக்கும். கரெக்டா அப்படி ஒரு எதாவது கடவுள் மேலே ஒருத்தர் இருக்காங்க அழகா அந்த அண்ணாமலையை அனுப்பி விட்டதே இந்த அண்ணாமலை அதுக்கு தானே. அவருடைய திட்டம் செயல் திட்டம் சரியா இருக்கணும்ல, கரெக்டா நகர்த்தி விட்டாரு. அழகா வந்து இப்போ வளர்ந்துட்டு இப்போ என்ன ஆகி போச்சுது, கொடுக்குற இடத்துல பாஜக Tamilnadu ல கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியே பங்கிட்டு கொடுக்கிற இடத்துல பாஜக இருக்கு, அண்ணாமலை ஐபிஎஸ் இருக்காரு, மற்ற கட்சிகள் கூட்டணி கட்சியில இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நிலவரில் இருக்காரு?
அவர் யாருமே தீண்டத்தகாத இடத்துல இப்ப இருக்கு. யாருமே அரசியல்ல வந்து தீண்டத்தகாத ஒரு ஆளாக இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமி எல்லாம் தான் யாருமே போகலையே. நான் ஏற்கனவே சொன்னேனே, பாஜகவுக்கு நம்பி ஒரு திமுக எம்பியே பாஜகவுக்கு அணிக்கு வந்தாங்க. ஒரு அண ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ அவங்க இன்னும் ரெண்டரை வருஷம் பதவியை இருக்கும் சூழ்நிலையில அதை விட்டுட்டு வந்தாங்க. பாஜகவில் வந்து விஜயதரணி சேர்ந்தாங்க. திமுகவில் யார் போய் சேர்ந்தா சொல்லுங்க? சில எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரு போனாங்க சொல்லுங்க? அலி பாத்திமா அந்த அம்மா போச்சுது, அப்படிதானே? அவங்க குடும்பத்தில் உள்ள ஓட்டே எடப்பாடி பழனிசாமி போடுவாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க சொந்தக்காரங்க, அந்த அம்மாவுடைய சொந்தக்காரங்களே இந்த அம்மா இவர் எடப்பாடி பழனிசாமி விடக்கூடிய வேட்பாளர்களுக்கு இப்போ ஓட்டு போடுவாங்களாங்கிறதே கேள்விக்குறி. இவ்வளவுதாங்க. ஆனா இந்த பக்கம் நீங்க பாருங்க, சிட்டிங் எம்பி எம்எல்ஏ எல்லாம் பாஜக பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாஜக எந்த உயரத்தை நோக்கி போகுதுங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டு இருந்தேன், இருபத்தஞ்சுக்கு பிளஸ் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட இட எம்பி சீட்டுகளை வந்து பாஜக அறுவடை பண்ண போகுது இந்த எலெக்ஷன்லன்னு சொல்லியிருந்தேன். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னாரு, இல்லை இல்லை முப்பத்தி ஒன்பதே நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க எடுத்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் ஜி திமுக வந்து ஜீரோ தான் வாங்கிச்சு, முட்டை ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல. அப்போ ஜீரோ வாங்கின ஒரு கட்சி அது. அப்போ பூஜ்ஜியம் வாங்கின கட்சி பத்து வருஷம் கழிச்சு மறுபடியும் பூஜ்ஜியம் வாங்க போகுதுங்கிறத சூழ்நிலையாக நான் பார்க்குறேன். அங்கு கிராமப்புறங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் பரவலாக இதைத்தான் சொல்லுது. ஆல்டர்னேட்டிவ் யாருன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தான் நிற்கிறாரு கண் முன்னால. அதனால அவரை தான் மக்களும் ஏற்றுக்கிட்டாங்க. இளைஞர்கள் முதல் வயதானவங்க முதல் வரைக்கும் அவரை தான் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தமிழகத்துல எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இருபத்தஞ்சுக்கு அதிகமான இடங்கள்ல பாஜக அணி வெற்றி பெற போகிறது. பத்துக்கு மேற்பட்ட இடங்கள்ல பாஜக தாமரை சின்னம் வெற்றி பெற போகிறதுங்கிறத நம்ம இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணலாம். பத்துக்கு மேற்பட்ட பதினஞ்சை தாண்டியே வரும்னு தான் நான் நம்புறேன். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. நிச்சயமாக பாஜக மிகப்பெரிய வெற்றி வாகை சூட போகுது. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அடிக்கிறாரு. ஒன்னு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துறாரு, இன்னொன்னு மு க ஸ்டாலினை வீழ்த்துறாரு. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வெற்றி வாகை சூட போகிறார். நன்றி, வணக்கம்.